நேர்களுக்கு வணக்கம் நான் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் ஜே கிருஷ்ணாராவ் இன்றைக்கு ஒரு பதிவு என்ன பதிவுனா அதாவது ஒரு பெரிய கோட்டித்தொடர அவரை வாழ்க்கை வரலாறு பார்த்தோம்னா எங்கேயோ ஒரு ஏழையாக இருந்திருப்பார் ஆமாம் ஏழை இருந்து படிப்படி படிப்படியாக பெரிய கோட்டீஸ்வரன் அந்தஸ்தில் உலகத்தில் பத்தாவது கோட்டீஸ்வரன் எட்டாவது கோட்டீஸ்வரன் மூணாவது கோட்டீஸ்வரன் அப்படின்னு அந்த ரேஞ்செல்லாம் வந்துடுறாங்க ஆமாம் அந்த ஏழை கோட்டீஸ்வரன் ஆக்குறது யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஒம்பது கிரகத்தில் சந்திரனும் ஒரு முக்கியமான கிரகம் ஆமாம் சந்திரன் கோட்டீஸ்வரன் ஆக்குவான் என்னையா சந்திரன் கோட்டீஸ்வரன் ஆக்குவானா எப்படி அப்படின்னு சிலர் யோசனை பண்ணலாம் நானும் எவ்வளவோ ஜாதகம் பார்த்தேன் ஒரு அஞ்சாறு ஜாதகம் அதை பற்றி கூட சொல்கிறேன் உங்களுக்கு சந்திரன் கோட்டீஸ்வரன் ஆக்கிறான் எப்படி அதாவது லக்னாதிபதி லக்னத்துக்கு ரெண்டு கூடியவன் சேர்ந்து ஒம்போதில் பதினொன்றில் அஞ்சில் இருந்தால் நிச்சயமாக அடுத்த வேலை சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டவங்க சாப்பிட நேரம் கூட இல்லாமல் கோட்டி சொன்னால் இருப்பாங்க கேரண்டியாக சொல்லுவேன் சந்தேகமே இல்லை ஆமாம் அதாவது லக்னாதிபதி சந்திரன் ரெண்டு கூடிய சூரியன் பதினொன்னில் இல்லை அஞ்சில் ஒம்பதில் இருந்தால் நிச்சயமாக அவங்க கோட்டி சொன்னான் லக்னாதிபதி அவன் யாரோட லகனத்துக்கு பாக்யாதிபதியோடு சேர்ந்து அந்த பாக்யாதிபதி ஆட்சி உச்சம் பெற்று இருந்தால் சந்திரனோடு சேர்ந்து இருந்தால் உச்சம் பெற்று இருந்தால் லகனத்துக்கு அதாவது வந்து திம்ம லக்கனம் கூட வைங்க எக்ஸாம்பிள் சொல்கிறேன் அந்த லகனத்துக்கு பன்னெண்டு கூடியவன் சந்திரன் அவன் ஆறில் மகரத்தில் அவனோட பாக்யாதிபதி செவ்வாறு சேர்ந்து சந்திரமங்கல யோகம் கொடுத்தாலும் பயங்கர கோட்டீஸ்வரன் அவங்களுக்கு பணம் அறிவு போல் வந்துனே இருக்கும் சந்தேகமே இல்லை சரி அதுக்கடுத்து ஒரு லக்னம் வைங்க எந்த லக்னம் ஆனாலும் இருக்கட்டும் முக்கியமாக ஒரு ரிஷப லக்கணம்னு வச்சுக்கோங்க ரெண்டு பதினொன்று குடியவன் அதாவது ரெண்டு புதன் பதினொன்று குடியவன் குரு அவன் ரெண்டும் சேர்ந்து ஒம்போதில் இருந்தாலும் சந்திரன் கடகத்தில் இருந்து சம சப்தமாக பார்த்தாலும் நிச்சயமாக அவங்க டீக்கே லாட்டி ஆச்சு இருந்தாலும் கோட்டீஸ்வரனாக வருவாங்க எழுதி வைங்க கேரண்டியாக சொல்கிறேன் சந்தேகமே இல்லை ஆமாம் ரெண்டு பதக்கூடியவன் சந்திரனுக்கு சப்தமும் எழுதலை பிரமாதமாக வருவாங்க அதுக்கடுத்து ஒரு லக்கணம் அந்த லக்னத்துக்கு யார் மீன லக்கணம்ன்னு வைங்கோ பத்துக்குடிய குரு பதினொன்றுக்குடிய கூடிய சனி சேர்ந்து பத்தில் இருந்தால் நிச்சயமாக பணக்காரன் சந்தேகமே இல்லை ஆனால் இதில் என்ன ஒரு விசேஷம் தெரியுமா இந்த ஜாதகலாம் நான் பார்த்துருக்குறேன் இவர் ஒரு நைன்டி ஃபைவ் இயர்ஸ் கிட்டே வாழ்ந்துட்டு தான் காலமானார் ஆனால் சாதாரணமானவர்களார் இந்த லகனம் இந்த லகனத்துக்கு பதினொன்று கூடியவன் யார் சனி அதே சனி பன்னெண்டு குடியவன் பன்னெண்டு கூடியவன் ஆதிபத்தியம் பெற்றதுனால ஐயா ஒரு சாதாரண சேர்க்கல பணத்தை உண்மையிலேயே சொன்னால் கூட நீங்கள் நம்ப மாட்டீங்க ஒரு ரெண்டு இட்லி வாங்கினாருன்னா காலையில் டிஃபினுக்கு ஒன்று சாப்பிட்டுட்டு ஒன்று எடுத்து வச்சுட்டு வார் அதே மாதிரி ஒரு டீ வாங்கினாருன்னா பாதி குத்திட்டு பாதி எடுத்து வைப்பார் அதுக்கப்புறம் கொஞ்சம் டைம் ஆன உடனே அதை சூடாக்கி சாப்பிடுவார் கோட்டி சொன்னால் வந்தார் ஏன் இப்படி பண்ணுறாரு ஏன் இப்படி பண்ணார் அப்படின்னு பார்த்தா விரியாதிபதி சனி அவன் விரியம் பண்ணாமல் காக்கிறான் ஆமாம் சாதாரணமானவர் இல்லை இவர் ஆமாம் சமூக சேவை செய்தார் ஏழைகளுக்கு எவ்வளவோ தானம் தர்மம் பண்ணார் ஆனால் தான் ஒன்றும் பெரிய அளவில் சாப்பிடல வாழலை சிம்பிளான வாழ்க்கை வாழ்ந்தார் ஏன் சொல்ல வரேன்னா அதாவது சந்திரன் இதில் சந்திரன் இருக்கா நீங்கள் கேட்கலாம் ஆமாம் இந்த மீன லக்னத்துக்கும் சந்திரன் யோகத்தை கொடுக்குறான் ஒரு ஜாதகத்தில் சந்திரன் யோகம் எப்படின்னா இந்த மீன லக்னத்துக்கு அஞ்சு கூடியவன் அவர் ரிஷிகராசி அந்த ரிசிகராசி ஒம்பது திரு கோணாதிபதி உட்காந்து லக்னத்தையே பார்த்ததுனால கோட்டீஸ்வரன் அந்த மாதிரி உங்கள் ஜாதகத்தில் முக்கியமாக சந்திரன் நல்லா இருக்கணும் சந்திரன் நல்லா இருந்தால் ஐயா நிச்சயமாக நீங்கள் கோட்டீஸ்வரன் சரி அந்த சந்திரனோட ராகு கேது இதெல்லாம் சேர்ந்தால் ஆக முடியாதா சொல்லலாம் ஆகலாம் ஆனால் பிடிச்சி வைக்க தன்மை தெரியாது மனசில் தோன்றதை தேதி போடுறது எல்லாம் எனக்கு தெரியணுவாங்க நல்லது கெட்டதும் தெரியாது இப்படி தேவையில்லா குழப்பத்தில் போவாங்க அதனால் ஒரு முக்கியமாக ஒரு மனுஷனை கோட்டீஸ்வரன் ஆக்குறது சந்திரன் நான் பார்த்துருக்கிறேன் சந்தேகமே இல்லை சரி லக்னம் எடுங்க எது கும்பம் அந்த கும்ப லக்னத்துக்கு ரெண்டு பதினொன்று குடியவன் யார் குரு அந்த குரு மூணுலேயே உட்கார்ந்தான் மேஷத்தில் சரி அதை லக்னத்துக்கு ஆறு சந்திர சம சப்தமாக துலால் பார்த்தா கோட்டீஸ்வரன் தான் இந்த ஜாதகம் யாரும் இல்லை அதாவது புரட்சி தலைவர் டி ராமச்சந்திரன் அந்த ஜாதகம்தான் நான் என்ன சொல்ல வருவேன்னா இதே ஒரு ஜாதகம் சொன்னேன் அதாவது சிம்ம லக்னம் அந்த லக்னத்துக்கு பன்னெண்டு கூடிய சந்திரன் ஆறில் விபரீதம் அது அதோட ஒம்பது கூடிய செவ்வா பாக்யாதிபதி சேர்ந்து ஆறில் உட்காந்தான் சாதாரணமாக இருந்தார் உங்களுக்கு தெரியாதா சூப்பர் ஸ்டார் கண்டக்டராக இருந்தார் அதுக்கு முன்னால் கூட என்னமோ தொழில் கஷ்டமான தொழிலாம் செய்து கோட்டீஸ்வரன் ஏன் சொல்ல வரேன்னா என்னதான் தொடர் விளக்காயினும் தூண்டுகோள் தேவையினா சந்திரன் அட்டாச் ஆச்சுன்னா ஜாயின் அதோட காம்பினேஷன் காம்பினேஷனானால் பெருத்த பணக்காரன் சந்தேகமே இல்லை அதே மாதிரி இன்னும் சொல்லப்போனால் எவ்வளவோ ஜாதகம் சொல்லலாம் முக்கியமாக உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் துவிச்சமாக இருக்கணும் அவன் இருந்து ரெண்டாவது ஸ்தானத்துலேயோ பதினொன்றாவது ஸ்தானத்துலேயோ அஞ்சாவது ஸ்தானத்துலேயோ ஒம்போதுலேயோ நல்லா இருந்து அதோட அருமையாக லக்னாதிபதியோ பாக்யாதிபதியோ சப்தமாதிபதியோ இதெல்லாம் சேர்ந்து எந்த கெட்ட கிரகமும் சேராமல் இருந்தால் கெட்ட கிரகன்னா என்ன சனி சேரக்கூடாது ராகு சேரக்கூடாது செவ்வாய் சேரக்கூடாது அதாவது சில ஜாதகத்துக்கு மறைஞ்ச சந்திரனோட செவ்வாய் சேரலாம் விபரீதம் கொடுக்கும் அதே நேரத்தில் சந்திரன் சுபிச்சமாக இருந்து குரு பார்வை பெற்றால் நிச்சயமாக நீங்கள் பெருத்த கோட்டீஸ்வரன் ஏழையை படு பள்ளத்தில் இருப்பவனை உச்சு மேட்டுக்கு கொண்டு செல்லுவது சந்திரன் சம்பந்தமே இல்லாமல் சில கிரகம்லாம் இருக்குது அதுக்குள்ளே செய்து அதை பற்றி நான் சொல்ல வரேன் ஆனால் இது முக்கியமான டாபிக் நன்றி வணக்கம்